ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவுல நாம மூன்று முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க. முதல்ல திமுக அப்படிங்கிற கட்சி எந்த அளவுக்கு ஆபாசமான கட்சி அப்படின்னும், ஆபாசத்திலே பிறந்து ஆபாசத்திலே வளர்ந்த கட்சின்னா அது திமுக தான் அப்படின்னு நாம பல தடவை பார்த்திருக்கோம். அதற்கான சான்றுகளையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இப்படி யார் எவ்வளவு விமர்சனம் செஞ்சாலும் ஆபாசமா பேசுறதை மட்டும் நிறுத்தாம தொடர்ந்து அதையே பண்ணிட்டு வருது திமுக. திமுகவோட தலைவர்கள் தொடங்கி பேச்சாளர்கள் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஆபாசத்தையே பரப்பிட்டு வர்றாங்க. திமுகவையும் ஆபாசத்தையும் ஒரு நாளும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறது போல நன்னிலம் நடராஜன், தீப்பொறி ஆறுமுகம், இரா வெற்றி கொண்டான், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வரிசையில இப்ப புதுசா இணைஞ்சிருக்காங்க சேலம் சுஜாதா அப்படிங்கிறவங்க. இவங்க திமுகவின் மூத்த உறுப்பினர், பேச்சாளர், அதுவும் பெண் பேச்சாளர். இவங்க எவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காங்க அப்படின்னு நீங்களே பாருங்க.
நேரா சட்டமன்றத்தில் நிப்பாராம், இவர் முதலமைச்சரா நிக்கணுமா, நாங்க குச்சி வச்சு வந்து நம்ம வந்து தூப்பிட்டு போகணுமாடா உங்க அம்மால. நாடா இது நான் ஏண்டா என்ன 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 நான் மரியாதையா பேசுறேன். ஐயா இருக்கிறார், ஆற்காட்டு வீராசாமி ஐயா இருக்கிறாரு. ஏன்னா திமுக இதுதான்டா வரலாறு. பைத்தியக்கார பயில உள்ள கால ஓலிகளை கால ஓலிகளை அதாவது நாலு மீட்டிங் ஆரம்பிக்கிறானுவ பொதுக்குழு கூட்டத்துல. ஏண்டா இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களுடைய கனவு தானா? ஏ தூங்குனா முத்துவேல் Karunanithi ஸ்டாலின்றான், அதாவது எந்திரிச்சு வாக்கிங் போனா முத்துவேல் Karunanithi ஸ்டாலின் என்கிறான். புரோட்டா தலையன் புஷி ஆனந்தாங்க அம்மால. டேய் சொல்றான் ஒக்கால ஓலி. இன்னொருத்தன் பைத்தியக்காரன் அந்த லாட்டரி சீட்டுக்கு பிறந்தவன் இந்த ஆத வரைஞ்சினா. டேய்
இப்படி திமுகவின் வடசென்னை எம்பியான கலாநிதி வீராசாமி இருக்க மேடையிலேயே இவங்க இவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காங்க. அதுவும் அவங்க பேசுறப்போ அந்த மேடையில இருந்த பெண்கள் எல்லாம் அதை ரசிச்சு ரசிச்சு சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆபாச பேச்சுக்களை திமுக மேடை தவிர வேற எங்கேயும் நம்மளால கேட்க முடியாது. அப்படியே வேற எந்த கட்சியாவது பேசியிருந்தா வானத்துக்கும் பூமிக்கு குதிச்சிருப்பாங்க திமுக உடன்பிறப்புகள். திமுகவை சேர்ந்த பெண் பாதுகாவலர்கள், அதுலயும் குறிப்பா Kanimozhi அத்தை நாம் தமிழர் கட்சியினரோ இல்ல சீமானோ ஏதாவது பேசியிருந்தா அந்த கட்சியில எப்படி பெண்கள்லாம் இருக்காங்களோ அப்படின்னு கொதிச்சு போய் பேட்டி கொடுப்பாங்க.
இதை விட கேவலமா பெண்களை பேசுறது அப்படிங்கறது எப்படி அவங்க சகிச்சுட்டு பொறுத்து கொண்டு இதெல்லாம் கேட்டுட்டு அந்த கட்சியில இருக்காங்க, அந்த வீட்டுல இருக்காங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆனா அவங்க கட்சி மேடையிலேயே, அதுவும் அவங்களோட எம்பி இருக்க மேடையிலேயே, அவங்களோட புகைப்படத்தை பின்னாடி இருக்கிற பதாகையில போட்ட மேடையிலேயே நிறைய பெண்கள் மேடையில அமர்ந்து இருக்கும் போது இந்த மாதிரி ஆபாசமா அருவருக்கத்தக்க உடல் மொழியில பேசுறதை கண்டிச்சு வாயே திறக்க மாட்டாங்க, அப்படியே பதுங்கி இருப்பாங்க. சமீபத்துலதான் இந்த மாதிரி ஆபாசமா பேசி தன்னோட கட்சி பதவியை இழந்தாரு கட்சியின் மூத்த அமைச்சரான பொன்முடி. இப்போ இந்த சுஜாதா ஆணுக்கு பெண் சளைச்சவங்க இல்ல அப்படின்னு காட்டுறதுக்காக அவரை விட ஆபாசமா பேசியிருக்காங்க. இந்த லட்சணத்துல இவங்க Kanimozhi க்கு ரொம்பவே நெருக்கமானவங்க போல. அவங்க கூட நிறைய புகைப்படங்கள் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டாலின் கூடவும் நின்னு புகைப்படங்கள் எடுத்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனாவை லாட்டரி சீட்டு விக்கிறவன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஆபாசமா பேசுறாங்க பாருங்க. ஆனா இதே லாட்டரி சீட்டு விக்கிற ஆதவ் அர்ஜுனாவோட மாமனார் கிட்ட தான் அறுநூறு கோடி ரூபாய் வாங்கி தின்னு இருக்கு இந்த திமுக. பொதுவா இந்த திராவிட கும்பலோட பெண் சுதந்திரம் என்ன தெரியுமா? கட்டுப்பாடற்ற பாலியல் உறவு, பெண்களும் ஆண்களை போலவே மது அருந்துவது, புகைப்பிடிப்பது, முடி வெட்டிக்கிறது, உடை போடுறது, அது மட்டும் இல்லாம ஆண்களை போலவே ஆபாசமா பேசுறது, அவ்வளவுதான் இவங்களோட பெண் சுதந்திரம். இதைத்தான் பெரியாரிஸ்டுகள் அப்படிங்கிற போர்வையில இந்த லூலு கும்பல் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. அடுத்ததா சமீபத்துல சட்டமன்றத்துல திராவிட மாடல் முதல்வரான ஸ்டாலின் வழக்கமான திராவிட உருட்டு ஒண்ணு உருட்டி இருக்காரு. அதாவது மாநில சுயாட்சியை உறுதி செய்ய மூன்று பேர் அடங்கிய குழு ஒண்ணு அமைச்சிருக்காரு. அந்த குழு மாநில மற்றும் ஒன்றிய அரசுகளின் உறவுகள் குறித்து விரிவா ஆய்வு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துக்குள்ள ஒரு இடைக்கால அறிக்கையையும் இன்னும் ரெண்டு ஆண்டுகள்ல முழுமையான இறுதி அறிக்கை வெளியிடும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு மு க ஸ்டாலின். திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகுது. இவ்வளவு நாள் ஆழ்ந்த உறக்கத்துல இருந்திருப்பார் போல ஸ்டாலின். நேத்து தான் அவருக்கு மாநில சுயாட்சி பறிபோவது போல கனவு வந்திருக்கும் போல. அதனாலதான் திடீர்னு விழிச்சு எழுந்து இன்னைக்கு காலையில வந்து மாநில சுயாட்சிக்காக ஒரு குழு ஒண்ணு அமைச்சிருக்காரு. நீங்க நினைக்கலாம், ஏன்டா நாலு ஆண்டுகளா சும்மா இருந்துட்டு இப்ப திடீர்னு வந்து வரிசையா கச்சத்தீவுக்கு எதிராக ஒரு தீர்மானம், நீட் தேர்வுக்கு எதிராக ஒரு தீர்மானம், அடுத்ததா மாநில சுயாட்சிக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றாரு அப்படின்னு. ஏன் அப்படின்னா இன்னும் ஒரு ஆண்டுகள்ல தேர்தல் வரப்போகுது. தேர்தல்னு வந்துட்டா சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது. இதுல என்ன ஒரு நகைச்சுவைனா, இப்போ ஸ்டாலின் அமைச்ச மாதிரியே ஒரு குழுவை ஸ்டாலினோட அப்பாவான முத்துவேல் Karunanithi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல அமைச்சிருக்காரு. அந்த குழுவோட பேரு ராஜமன்னார் குழு. அந்த குழுவும் தங்களோட பரிந்துரைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு சமர்ப்பிச்சது. உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி சட்டமன்றத்திலையும் அது தீர்மானமா நிறைவேற்றப்பட்டது. அந்த குழுவின் பரிந்துரைகள்ல முக்கியமான அம்சங்கள் என்னென்ன அப்படின்னா, ஆளுநரின் விருப்பப்படி மாநில அமைச்சகம் செயல்பட வேண்டும் என அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதை மாற்ற வேண்டும் அப்படின்னும், இந்திய ஆட்சி பணி அதாவது ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் உள்ளிட்ட அனைத்து இந்திய பணிகள் எல்லாமே ரத்து செய்யணும் அப்படின்னும், மத்திய மற்றும் பொதுப்பட்டியலில் உள்ள குறிப்பிட்ட சில அதிகாரங்களை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னும், குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வர பயன்படுத்தப்படும் சட்டப்பிரிவுகள் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சை நீக்க வேண்டும் அப்படின்னும், நிதிக்குழு நிரந்தரமா நீக்கப்பட வேண்டும் அப்படின்னும், திட்டக்குழு அகற்றப்பட்டு அதற்கு பதிலாக சட்டப்பூர்வமாக ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னும், மாநிலங்களுக்கு இடையிலான குழுக்கள் உடனடியாக அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னும் பல்வேறு முக்கிய பரிந்துரைகளை வச்சிருந்தாங்க. ஆனா அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சி ஊழல் மற்றும் நிர்வாக சீர்கேடு காரணமா கலைக்கப்பட்டது. அதன் பிறகு திமுக மத்திய அமைச்சரவையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தான் இடம் பிடிச்சது. அப்போல இருந்து கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில இடம் பிடிச்சது திமுக. மத்திய அமைச்சரவையில இருந்த போதெல்லாம் மாநில சுயாட்சி பத்தியோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு இந்திரா காந்தி மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னும் திமுக பேசவே இல்லை. ஏன் மூச்சு கூட விடல.
ஆனா இத்தனை ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டு இப்போ மத்திய அமைச்சரவையில இல்லாத போது கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு கம்பு சுத்துறாரு மு க ஸ்டாலின்.
மாநில பட்டியலில் இருந்த கல்வி ஒத்திசைவு பட்டியலுக்கு ஒன்றிய அரசால் மாற்றம் செய்யப்பட்டதால் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் மூலம் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் திணிக்க ஒன்றிய அரசால் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கல்வியை மீண்டும் மாநில பட்டியலில் சேர்க்க வேண்டியது இன்றியமையாததாகும் என்பதை மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
இப்படி அப்பா மற்றும் மகன் எல்லாருமே போடுவது கண்துடைப்பு நாடகம் தான் அப்படின்னு தெரிஞ்சுதான் திமுகவோட மூத்த அமைச்சரான துரைமுருகன் பேசுறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கலைஞர் தீர்மானம் கொண்டு வந்த போது அதில் பேச எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானத்திலும் பேச வாய்ப்பு கிடைத்தது பெருமையாக உள்ளது. நாளை உதயநிதி இது போன்ற தீர்மானத்தை கொண்டு வந்தால் அப்போதும் நான் ஆதரித்து பேசுவேன் அப்படின்னு அப்போதும் நான் ஆதரித்து பேசுவேன் அப்படின்னு சொன்னாரு. இப்படி துரைமுருகன் பேசினதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அப்பாவும் மகனும் சேர்ந்து ஐம்பது ஆண்டுகளா ஒரே உருட்டை தான் உருட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு. உண்மையிலே அவங்களுக்கு மாநில சுயாட்சி மேல அக்கறை இருந்துச்சு அப்படின்னா பதினேழு ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில இருந்த போது ஏன் அவங்க அதை வலியுறுத்தி எந்தவித போராட்டத்தையும் நடத்தல? முதல்ல மாநில சுயாட்சி அப்படிங்கிறத தமிழ்நாட்டுல முதன் முதலா பேசி வலியுறுத்தி போராடி வந்தது ஐயா ம பொ சிவஞானம் தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலயே மாநில சுயாட்சி பற்றி குரல் எழுப்பினாரு மபொசி. அதன் பிறகுதான் திமுக அதை காப்பி அடிச்சது. அண்ணாதுரை மாநில சுயாட்சி பத்தி பேசினாரு. அதன் பிறகு Karunanithi, இப்போ மு க ஸ்டாலின் பேசுறாரு. ஆனா மாநில உரிமைகளை ஒன்றிய அரசு கிட்ட அடகு வச்சது இந்த திராவிட கட்சிகள் தான். உண்மையிலேயே இந்த ஸ்டாலினுக்கு மாநில சுயாட்சி மேல அக்கறை இருந்துச்சு அப்படின்னா எங்க அவரை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லுங்க பாப்போம். நம்மளோட பக்கத்து மாநிலங்களான ஆந்திராலையும் கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் ஏற்கனவே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன்படி இடஒதுக்கீடு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா ஸ்டாலினோ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற உரிமை மாநில அரசுக்கு கிடையாது, ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மாநில அரசு கிட்ட இருக்க உரிமையை மத்திய அரசுக்கு தாரை வார்த்து கொடுக்கும் வேலையில இறங்கி இருக்காரு. இப்படி தங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற உரிமைகளை ஒண்ணு ஒன்னா ஒன்றிய அரசுக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டு இப்போ மாநில சுயாட்சிக்காக போராடுவது போல முதலை கண்ணீர் வடிப்பது அப்படிங்கிறது பச்சை அயோக்கியத்தனம். இறுதியா நாம பார்க்க போற மிக முக்கியமான விடயம், சமீபத்துல வெளியான ஜாட் அப்படிங்கிற திரைப்படத்துல தமிழீழ விடுதலைக்காக போராடிய புலிகளையும் தேசிய தலைவரையும் தீவிரவாதிகள் போல சித்தரிச்சிருக்காங்க. இத தமிழர்களாகிய ஒவ்வொருவருமே கட்டாயமா கண்டிக்கணும். இப்படி தமிழர்களை இழிவா சித்தரிக்கும் இந்த திரைப்படம் தமிழ்நாட்டுல ஒரு திரையரங்குல கூட ஓடக்கூடாது. இதை கண்டிச்சு Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் வெளியிட்ட அறிக்கையில, ஈழ விடுதலை போராட்டத்தை இழிவுபடுத்தும் ஜாட் திரைப்படத்தை தமிழ்நாட்டில் தடை செய்ய வேண்டும், தவறும் பட்சத்தில் திரையரங்குகள் முற்றுகையிடப்படும் அப்படின்னு அறிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க தமிழர்கள் மீதான இன வெறுப்பினாலேயே இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. ஆனாலும் இந்த திரைப்படம் தமிழ்நாட்டுல தடை செய்யப்படாம தமிழ்நாட்டின் பல திரையரங்குகள்ல இந்த திரைப்படம் ஓடிச்சு. அதனால Naam Tamilar கட்சியை சேர்ந்தவங்க கோவை, மதுரை உட்பட பல்வேறு இடங்கள்ல இந்த திரைப்படம் ஓடும் திரையரங்குகளை முற்றுகையிட்டு அங்க போராட்டங்கள் பண்ணாங்க. உடனே அவங்களை கைது செய்தது தமிழக காவல்துறை.
திரைப்படத்திற்கு எதிராக மதுரையில் நாம் தமிழர் கட்சியினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
இப்படி தமிழர் மீது வன்மத்தை கக்கி எடுக்கப்பட்ட இந்த படத்தோட இயக்குனர் யார் தெரியுமா? கோபிச்சந்த் அப்படிங்கிற தெலுங்கர். அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட இசையமைப்பாளர் மற்றும் இந்த படத்துல வேலை செஞ்ச பெரும்பாலானவங்க தெலுங்கர்கள் தான். அதுலயும் குறிப்பா இந்த படத்தோட இயக்குனரான கோபிச்சந்த் ஆந்திராவின் ஓங்கோலை பூர்வீகமா கொண்டவர். அதாவது Karunanithi யின் பூர்வீகமான ஓங்கோலை சேர்ந்தவர். இந்த Karunanithi வகையரா தமிழின போராட்டத்துக்கு எதிராக தான் எப்போதுமே இருப்பாங்க அப்படிங்கிறது தொடர்ந்து நிரூபணமாகிட்டே வருது. இப்படி தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக வன்மத்தை கக்கி வருது இந்த திராவிட கும்பல். ஆனாலும் தமிழர்கள் மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு தான் வாக்களிச்சு அவங்களே தேர்ந்தெடுக்கிறாங்க. தமிழர்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு என்னைக்கு இவங்களை ஆட்சியில இருந்து துரத்தி அடிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் விடிவு காலம் பிறக்கும். நன்றி, வணக்கம்.